கார்த்திகை தீபம் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போலீஸ் வந்திருக்காங்க. யார் மேலே சந்தேகப்படுறீங்கன்னு கேட்குறாங்க. இவர் எங்கள் வீட்டு டிரைவர் ராஜா, இவர் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குதுங்கிறாங்க ரேவதி.
ஆமாம்,
இவர் ஏன் மாப்பிள்ளையை கடத்தணும், இவர் ஏன் சந்தேகப்படுறீங்க, பர்டிகுலராக ஏதாவது காரணம் இருக்கணுமில்ல, அந்த காரணம் சொல்லுங்கிறாங்க. சார் நான் சொல்கிறேங்கிறாங்க மாயா. சார் இவனுக்கு ரேவதி மேலேயும் ரேவதி சொத்து மேலேயும் ரொம்ப ரொம்ப ஆசை சார், அதனால தான் மாப்பிள்ளையை கடத்திட்டா இவனே மாப்பிள்ளை ஆயிடலான்னு இவன் நினச்சிட்டு தான் இப்படி பண்ணிட்டான் சாருங்கிறாங்க மாயா. என்ன சார் எல்லாரும் உங்கள் மேலே சந்தேகப்படுறாங்களே, நீங்கள் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கீங்களே, என்ன காரணம்னு கேட்குறாங்க இன்ஸ்பெக்டர். சார் அதான் எனக்கு ஒன்றும் புரியல, ஆனால் ஏன் இப்படி எல்லாரும் என்னை பற்றி இப்படி சொல்கிறாங்கன்னு புரியலைங்கிறாங்க கார்த்தி. சரி இப்போ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கள், உங்கள் பேரில் ஏன் இப்படி எல்லாரும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அதுக்கு காரணத்தை சொல்லுங்கள். சார் எல்லாருமே என் மேலே தப்பாக சந்தேகப்படுறாங்க, அந்த மாதிரி ஆள் நான் கிடையாது. இந்த வீட்டுக்கு எல்லாத்துக்கும் பாதுகாப்பாக தான் நான் இருந்தேன், இப்போ வரைக்கும் நான் இன்னும் நேர்மையாக தான் சார் இருக்கேன். மற்றவங்க எல்லாருமே குற்றச்சாட்டு வைக்கும்போது கூட எனக்கு கவலை இல்லை, ஆனால் இப்படி ஒரு கேவலமான வேலையை நான் தான் செஞ்சிருப்பேன்னு ரேவதி சொல்லும்போது என் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்க சார், உங்களோட பழைய விஷயங்கள் எல்லாமே இப்போதைக்கு இது சந்தேகப்படும் போது தேவையில்லாத விஷயம். இப்போ மாப்பிள்ளையை காணா உங்கள் மேலே தான் சந்தேகப்படுறாங்க, அதுக்கு நீங்கள் பதில சொல்லுங்கள். சார் மாப்பிள்ளையை யார் கடத்தினா என்னங்கிறது எனக்கு எதுவுமே தெரியாதுங்கிறாங்க கார்த்தி. சார் இவன் தான் மாப்பிள்ளையை கடத்திருக்கணும், இதில் எந்த டவுட்டும் கிடையாதுங்கிறாங்க சந்திரா. இப்போ உங்ககிட்ட பேசுகிறான் பார்த்தீங்களா, நல்ல மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இப்படி தான் எல்லாத்துக்கிட்டையும் நடிக்கிறான். இவனை ஸ்டேஷனுக்கு இழுத்துக்கிட்டு போய் முட்டியை கழட்டுங்க சார், தானா உண்மை வரும். ஐயோ முருகா, அநியாயமாக என் பேரன் பேரில் பழிய போடுறாங்களே, இந்த பழியிலேருந்து என் பேரனை காப்பாற்றணும் பாட்டி ஒரு பக்கம் வேண்டிக்கிட்டு பதறாங்க. இன்ஸ்பெக்டர் சார் டிரைவர் ரொம்ப நல்லவர், இது நாள் வரைக்கும் என் குடும்பத்துக்கு அவர்னால நல்லது தான் நடந்திருக்கு, தேவையில்லாமல் அவர் மேலே சந்தேகப்படாதீங்கிறாங்க ராஜராஜன். சார் உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும், மேடம் தான் ஃபோன் பண்ணி என்னை வர சொன்னார், இங்கே வந்து பார்த்தா உங்கள் குடும்பத்திலேயே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறீங்களே சார், எனக்கே குழப்பமா இருக்குது. உங்கள் பொண்ணே இவரை சந்தேகப்படுறாங்க, இவரை நான் ஸ்டேஷனில் விசாரிச்சு தான் விசாரிக்கணும், மண்டபத்தில் வச்சு விசாரிச்சா இது சரியாக வராது, நான் இவரை ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறேங்கிறாங்க. தாராளமாக கூட்டிகிட்டு போய் விசாரிங்க, ஆனால் அவர் மேலே கையெல்லாம் வைக்கக்கூடாது, வச்சா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லவும், சரி மேடம் விசாரிக்கிறதுக்கு மட்டும்தான் கூட்டிகிட்டு போகிறோங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். போல வாங்க ஸ்டேஷன் வரைக்கும் என் கூட வந்தாகணும்னு கார்த்தியை கூட்டிகிட்டு போகிறாங்க இன்ஸ்பெக்டர். ஈஸ்வரி என்னது உன் முன்னாடியே டிரைவரை கூட்டிகிட்டு போகிறாங்களே, நீயும் பேசாமல் அமைதியாக இருக்கேங்கிறாங்க. எங்கள் சந்தேகம் விசாரிக்கணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க, கூட்டிகிட்டு போகட்டுமே, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் வக்கீலை வச்சு நானே போய் கூட்டிகிட்டு வந்துடுறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. கல்யாணம் நடக்கிறக்குள்ளேயே ஏதோ தேவையில்லாமல் பிரச்சனை பெருசாக வளர்ந்துக்கிட்டே போகுதேங்கிறாங்க ராஜராஜன். யாரும் எங்கேயும் போயிடாதீங்க, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், கல்யாணம் முடிஞ்சு எல்லாரும் சாப்பிட்டு போங்க, பொண்ணையும் மாப்பிளையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க, இது என்னோட ரிக்வெஸ்ட்னு கேட்டுக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஐயோ என்ன மாமா இது, கார்த்தியை வேற போலீஸ் கூட்டிட்டு போறாங்க, அத்தை இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்றாங்க, ஆனால் இங்கே என்னதான் நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலையே மாமாங்கிறாங்க மயில் வாகனம். அத்தை மனசுல என்னதான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல, ஒரே குழப்பமா இருக்குதுங்கிறாங்க. பொறுமையா இருங்க மாப்பிள்ள, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்கிறாங்க ராஜா. சாமுண்டீஸ்வரி வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி நம்ம ஊர் போலீஸ் ஸ்டேஷன்ல எங்க வீட்டு டிரைவரை என்கொயரிக்காக கூட்டிட்டு போயிருக்காங்க, நீங்க சீக்கிரமே இப்பவே போய் உடனே அவரை வெளியில கூட்டிட்டு வாங்கங்கிறாங்க. சரி மேடம் நான் இப்போவே போறேங்கிறாங்க. டிலே பண்ணாமல் சீக்கிரமாக குயிக்காக போகணுங்கிறாங்க. இதோ இப்போ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அருண் ஆனந்த் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அருண் நான் இப்போவே தோழருக்கு ஃபோன் பண்ணுறேன், அவர் ரொம்ப நல்லவர், அவர்கிட்ட கூப்பிட்டு பேசிட்டா இப்போவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவர் ஃபோன் பண்ணி பேசிடுவார்.
ஆனந்த் தோழருக்கு கூப்பிட்டு உடனே என் தம்பியை காப்பாத்துங்கன்னு சொல்லிடுறாங்க. அவரும் சரின்ட்டு போறாங்க.
அருண்
ஆனந்த் ரெண்டு பேருமே பரமேஸ்வரி பாட்டிக்கு ஆறுதல் சொல்றாங்க. நாங்க டிரான்ஸ்போர்ட் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டோம், தோழர் எங்களுக்கு ஹெல்ப் பண்றதா சொல்லியிருக்காங்க, கூடிய சீக்கிரம் கார்த்தியை வெளியில கூட்டிட்டு வந்துடலாம், நீங்க கவலைப்படாம இருங்கங்கிறாங்க. தோழர் ரொம்ப நேர்மையானவர் பாட்டி, நம்மளுக்கு நிச்சயமா ஹெல்ப் பண்ணுவார். லாயர் அஞ்சாறு பேர் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. என்ன இத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு கேட்கறாங்க இன்ஸ்பெக்டர்.
அதெல்லாம்
அதெல்லாம் இருக்கட்டும், இவர் எதுக்காக அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தீங்கன்னு கேட்கும்போது இவர் பேர்ல ஒரு சந்தேகம், என்கொயரிக்காக கூட்டிட்டு வந்தோங்கிறாங்க. தப்பே பண்ணாதவர் மேல என்ன என்கொயரி நடத்த வேண்டியிருக்கு, இவர் எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க, அதுக்கான காரணத்தை சொல்லுங்கிறாங்க. மாப்பிள்ளையை கடத்திட்டு தான் சந்தேகப்பட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சந்தேகத்தின் பேர்ல நாங்க எப்படி கூட்டிட்டு வராம இருக்க முடியுங்கிறாங்க. அப்போ இனிமே தான் விசாரணை ஆரம்பிக்க போறீங்களாங்கிறாங்க. ஆமா சாருங்கிறாங்க. எங்க தப்பே செய்யாதவர் மேல என்னங்க விசாரணை பண்ண போறீங்க சார்? தப்பு பண்ணுனாரா இல்லையான்னு நாங்க தான் முடிவெடுக்கணும், நீங்களா தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு முடிவெடுத்தா என்ன சார் அர்த்தம்?
டிஎஸ்பி
இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்றாங்க. சார் சொல்லுங்க சாருங்கிறாங்க. நீங்க ஒருத்தரை சந்தேகத்தின் பேரில் கூட்டிட்டு வந்திருக்கீங்களாங்கிறாங்க. ஆமாங்கிறாங்க.
அவர்
எந்த தப்பும் பண்ண வாய்ப்பே கிடையாது, அவரை வெளியில விடுங்கிறாங்க டிஎஸ்பி. சார் விசாரிக்காம எப்படிங்கிறாங்க. சந்தேகத்தின் பேரில் தானே கூட்டிட்டு வந்திருக்கீங்க, அவர் எந்த தப்புமே செஞ்சிருக்க மாட்டார், அவர் யாருன்னு தெரியாம நீங்க கூட்டிட்டு வந்துட்டீங்க, அவர் முதல்ல போய் மண்டபத்தில் விட்டுட்டு வாங்கங்கிறாங்க. சரி சார் நான் மண்டபத்தில் கொஞ்சம் விட்டுறேங்கிறாங்க இன்ஸ்பெக்டர்.
டிஐஜி
சாரே ஃபோன் பண்ணி பேசுறாருன்னா இவன் ஒரு சாதாரணமான டிரைவர், இவனுக்காக இத்தனை பேர் பேசுறாங்களேன்னு இன்ஸ்பெக்டர் ஆச்சரியப்படுறாரு. வாங்க சார் உங்களை கொண்டு மண்டபத்தில் விடுறேங்கிறாங்க. சார் உங்களுக்கு ஏதாவது விசாரிக்கணும்னு தோணுச்சுன்னா என்ன விசாரிங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி.
சார்
திரும்பவும் உங்களை விசாரிச்சா எனக்கு தான் சார் பிரச்சனை, உங்களை கொண்டு மண்டபத்தில் விட்டுறேன்னு கூப்பிடுறாங்க இன்ஸ்பெக்டர்.
வாங்க சாமுண்டீஸ்வரி
சாமுண்டீஸ்வரி அனுப்பிச்சு வச்ச வக்கீல் வந்து கேட்குறாங்க. ஆமா சாமுண்டீஸ்வரி வீட்டில் டிரைவரா வேலை பார்க்குறாரு, அவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தீங்களா, அவர் எங்கேன்னு கேட்குறாங்க.
சார்
அவர் பேர்ல எந்த தப்பும் இல்லைன்னு ரூட் கிளியர் ஆயிடுச்சு, அவர் கூட்டிட்டு போயிட்டாங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி நான் வரேன்ட்டு போறாங்க.
வக்கீல்
சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போலீஸே அங்கே மண்டபத்தில் கொண்டு வந்து அவரை விட்டுருவாங்கங்கிறாங்க. ஓ அப்படியா சரின்ட்டு வச்சிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. இன்ஸ்பெக்டர் கார்த்தியை கூட்டிட்டு வர்றாங்க. வாங்க இன்ஸ்பெக்டர், விசாரணை முடிஞ்சதா, விசாரிச்சிட்டிங்களான்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. கேட்டுட்டோம், இவங்களை முறையாக விசாரிச்சிட்டோம், காணாம போன மாப்பிள்ளைக்கும் இவருக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுங்கிறாங்க.
இவர்
பேர்ல எந்த சந்தேகம் இல்லை, வேற யாராவது அவங்கள கடத்திருக்காங்க மேடம் அப்படிங்கிறாங்க. சாரி சார், உங்களை தேவையில்லாம நாங்கள் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டோங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். பரவாயில்லைங்கிறாங்க கார்த்தி. மேடம் மாப்பிள்ளையை யார் கடத்தினாங்கன்னு நாங்கள் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கண்டுபிடிச்சிருவோம், ரெண்டு டீம் அவங்கள தேடிட்டு இருக்காங்க, எல்லா பக்கம் அலர்ட் கொடுத்துருக்கோங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். சரி பார்த்து கண்டுபிடிங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இன்ஸ்பெக்டர் ஒரு நிமிஷம் இருங்க, இவன் தான் என் குழந்தை நான் கடத்திருக்கணும், இன்னும் கொஞ்சம் இவனை ஸ்ட்ராங்காக விசாரிச்சிங்கன்னா இவன் உண்மையை ஒத்துக்குவாங்கிறாங்க மாயா.
ஆமா
சார் இவனை லாக்கப்பில் வச்சு நல்லா வெளுத்திருந்தீங்கன்னா இவன் உண்மையை ஒத்துருப்பான், இவனை நீங்கள் நல்லா விசாரிக்காம விட்டுட்டீங்க போல இருக்குதுங்கிறாங்க சந்திரா. சார் இவன் சரியான கல்லோலி மங்க, இவனை நீங்கள் நல்லா அடிச்சு விசாரிச்சிருக்கணும் சார். மேடம் எப்படி விசாரிக்கணும்னு நீங்கள் எனக்கு சொல்லித்தர வேண்டாம் சரியாங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். நாங்கள் நல்லா விசாரிச்சிட்டோம், இவர் பேரில் எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சுதான் இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்திருக்கோங்கிறாங்க. மாப்பிள்ளையை நாங்களும் தேடிட்டு தான் இருக்கோம், கிடைச்சாருன்னா கண்டிப்பாக தகவல் சொல்கிறேன்ட்டு போகிறாங்க இன்ஸ்பெக்டர். சிலம்பு மேலே பழி போடுறாங்க, ஆனால் சிலம்பு மேலே எந்த தப்பும் இல்லைன்னு போலீஸே சொல்லிட்டு போயிட்டாங்க. இனிமேல் சிலம்பை பற்றி யாரும் எதுவும் தப்பாக பேசக்கூடாதுங்கிறாங்க மயில் வாகனம். ரேவதி, இவ்வளவு நாளாக ராஜா கூட நம்ம பழகிட்டு இருக்கோம், அவன் நல்லவனா கெட்டவனான்னு நமக்கு தெரியாதா? மற்றவங்க எல்லாருமே ராஜாவை தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவங்க பேர்ல தப்பா பழி போட்டுட்டு இருக்காங்க, நீயும் அதே மாதிரி பேசுறியே, நீ இப்படி சொல்றது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்கிறாங்க ராஜா.
அப்பா உங்களுக்கு புரியல, நீங்க நல்லவர் அப்பாவி, அதனாலதான் உங்களை மாதிரியே எல்லாரும் இருப்பாங்கன்னு உங்களுக்கு தோணுதுப்பா.
அப்பா
சில பேர் நிஜமாலுமே நல்லவங்களா இருக்காங்களா இல்ல நடிக்கிறாங்களான்னு தெரியலப்பா. இந்த ராஜாவும் அப்படித்தான் நடிக்கிறாரு, பிரமாதமான நடிகர். இல்லம்மா சந்தேகம் ஒன்று கண்ணை மறைக்குதுங்கிறாங்க ராஜா. இல்லப்பா என்னோட சந்தேகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைங்கிறாங்கிறாங்க ரேவதி. எனக்கு இந்த டிரைவர் மேல சந்தேகமா இருக்கு. சந்தேகம் என்ன, இவர் தான் கடத்திருப்பாருன்னு நான் உறுதியா நம்புறேன். ஏமா போலீஸ் தான் கூட்டிட்டு போய் அவன் அந்த மாதிரி எந்த தப்பும் செய்யலைன்னு சொல்லிட்டாங்கல்ல, நாம தான் முட்டாளு. ஆனா போலீஸ் அப்படி இருக்க மாட்டாங்கல்ல, போலீஸ் வேணா முட்டாளா இல்லாம இருக்கலாம், ஆனா இந்த ஆள் ரொம்ப புத்திசாலி, அவரையே ஏமாத்துறதுக்கு இவர் ஏதாவது சொல்லியிருக்கலாம்ல.
போலீஸ்
ரேவதி, சிலம்பு நம்ம கூடவே இருப்பவர், நம்மளை எல்லா பிரச்சனையிலேருந்தும் காப்பாத்தினவர். எத்தனை நாள் இவனால நம்ம குடும்பமானம் காப்பாத்திருக்கு, இது எல்லாத்தையும் நீயும் பார்த்துட்டு தானே ராஜாவை பத்தி தெரிஞ்சிருந்தோம் நீ எப்படி இப்படி தப்பா பேசுறீன்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க மயில்வாகனம்.
ராஜ
எனக்கு எல்லாம் தெரியும், ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் ராஜாவை நம்பல.
எல்லாமே
எல்லாமே வேடிக்கை பார்த்துட்டு இருந்த பாட்டி, ஆமா என்ன நடக்குதுங்க, மணமேடை வரைக்கும் பொண்ணை வரவழைச்சிட்டு எல்லாரும் எதிர்வா பேசிட்டு இருக்கீங்க, பட்டிமன்றமா நடத்துறீங்க, ஆளாளுக்கு ஒவ்வொன்று பேசிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாங்க பாட்டி.
என்ன
கிளவி இப்ப உனக்கு என்ன வேணும்? சாமுண்டீஸ்வரி, மாப்பிள்ளைக்கார பையன் ஆளையே காணோம், அவன் ஓடி போயிட்டான். எங்க போனா எதுக்கு போனா ஏன் போனான்னு ஒரு காரணமும் தெரியல. ஒருவேளை அந்த பயலுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லையோ என்னவோ, இனி அவன் வரவே மாட்டான். ஆனா மணமேடை வரைக்கும் வந்த பொண்ணு உன் பொண்ணு ரேவதி கழுத்துல தாலி ஏறலினா அது உன் குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம் தெரியுமா?
சரி
அதை விடு, கல்யாண மேடை வரைக்கும் வந்த பொண்ணோட கழுத்துல தாலி ஏறலினா, அவளுக்கு கல்யாணம் ஆகலினா அவளுக்கு மட்டும் இல்லை அவ கூட பிறந்தவங்க வாழ்க்கையும் எவ்வளவு பாதிக்கப்படும், அது உனக்கு தெரியுமா? நான் சொல்றது உனக்கு விளங்குதா இல்லையா? எல்லாம் எங்களுக்கு புரியுது விளங்குது, முதல்ல உனக்கு என்ன வேணும் அதை மட்டும் பேசுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. எனக்கு என்ன வேணும், என் பேத்தியோட வாழ்க்கை நல்லபடியா அமையணும், அவ்வளவுதான். எனக்கு பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளை திரும்பி வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை.
நீ நீ
இன்னுமா அவனை நம்புற? அவன் ஓடணுவன் ஓடணுவன் தான், இனி திரும்பி வரவே மாட்டான். இப்பவும் ஒன்றும் கெட்டு போயிடல, நீ மட்டும் ஊன்னு சொல்லு, என் பேரனுக்கு ஃபோன் பண்ணி உடனே அவனை இங்கே கொண்டு வந்து நிறுத்துறேன். என் பேத்திக்கு ஏற்ற மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை, அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாங்கிறாங்க பாட்டி.
நீ
கிளவி நீ சும்மா இருக்க மாட்டியா? மறுபடியும் மறுபடியும் இதையே சொல்லி ஏன் என் உயிரை வாங்குற? அது நடக்கவே நடக்காதுன்னு நான் உன்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன், மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லுவியா? ஏற்கனவே நீ சொல்லி அது நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அப்ப நிலைமை வேற சாமுண்டீஸ்வரி. நீ பார்த்து வச்ச விளங்காத அந்த மாப்பிள்ளை தான் ஓடி போயிட்டானே சாமுண்டீஸ்வரி. உன் பொண்ணை பாரு, பாவ அவ சிங்க அரைச்சிக்கிட்டு இப்படி அவ தனியா நிப்பா. ஊர்க்காரங்களும் உறவுக்காரங்க எல்லாரும் வந்திருக்காங்க, அவளை மேடையில உட்காரவை, எல்லாத்தோட ஆசீர்வாதமும் அவளுக்கு வேணும். ஒரே ஒரு நிமிஷம் என் பேரை வந்துருவான் அவன், அப்படியே ஜம்முன்னு ராஜா மாதிரி இருப்பான். உன் பொண்ணு கழுத்துல என் பேரை வந்து தாலியை கட்டிட்டு ஒரு அம்மாவா நீ யோசனை பண்ணி பாரு, எல்லாம் நல்லபடியா நடக்கும் சாமுண்டீஸ்வரிங்கிறாங்க.
எல்
சாமுண்டீஸ்வரிக்கு கோவம் வருது. இதை பார், ஒழுங்கா ஓரமா போய் நில்லு, என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற, இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா நிஜமாலுமே துப்பாக்கி எடுத்து சுற்றுவேன்.
இப்
சாமுண்டீஸ்வரி பிடிவாதமா இருக்காதீங்கிறாங்க பாட்டி. ஏ என் பொண்ணுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், நீ ஒன்றும் எனக்கு வந்து புத்தி சொல்ல வேண்டாம், எல்லாம் எனக்கு தெரியும்.
நீ நான்
நீ ஒரு மூலையில தான் உட்கார சொன்ன, போய் உட்கார் போ அப்படின்னு சொல்றாங்க சாமுண்டீஸ்வரி.
ச்சே
இதுக்கப்புறமா இவகிட்ட பேசி எந்த பிரயோஜனம் இல்லையேன்னு பாட்டி தளர்ந்து போய் உட்கார்றாங்க.
சாம
சாமுண்டீஸ்வரி ரேவதி கிட்ட சாரி சொல்றாங்க. நீங்க ஏமா சாரி கேக்குறீங்கிறாங்க.
ஓ
ஊரு மெச்ச உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், எல்லா ஏற்பாடையும் செஞ்சேன், அதுவும் கிராண்டா பண்ணேன்.
இங்கே
என்னடானா என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு, உன்னை இந்த கோலத்துல பாக்குறதுக்கு அதுவும் தனியா பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அம்மா
நீங்க கவலைப்படாதீங்க, நடந்த எதுக்குமே நீங்க காரணம் இல்லையே, இது எல்லாமே என்னோட விதிதான்னு சொல்லணுங்கிறாங்க ரேவதி.
காரணமெல்லாம் கிடையாது, நடந்தது நடந்து போச்சு. அடுத்தது என்ன செய்யலாம்னு மட்டும் யோசிக்கலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
இ
பார் ரேவதி, அந்த மகேஷ் என்னானே தெரியல, சொல்லிக்காம மிஸ் ஆயிட்டான். போலீஸும் தேடி பார்க்கறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இனிமே அவன் வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. அதே சமயம் மணமேடை வரைக்கும் என் பொண்ணு வந்துட்டா. அதனால எந்த காரணத்தை கொண்டும் இந்த கல்யாணம் நிற்கக்கூடாது. அதுல நான் உறுதியா இருக்கேன் ரேவதி. கரெக்ட் தான் அத்தை, மணமேடை வரைக்கும் நம்ம ரேவதி வந்துட்டா. இதுக்கப்புறம் கல்யாணம் நின்னா ரொம்ப அசிங்கம், நம்ம குடும்பத்துக்கு தான் கேவலம். இப்போ என்ன பண்ண போறீங்க அத்தைன்னு கேட்குறாங்க மயில் வாகனம். நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேங்கிறாங்க. என்ன முடிவுன்னு கேட்குறாங்க. நம்ம டிரைவர் ராஜாவை ரேவதிக்கு மாப்பிள்ளையாக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டேங்கிறாங்க. இதை கேட்டதும் அங்கிருந்த எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. மாயா சந்திராவை தவிர மற்ற எல்லாரும் சந்தோஷத்துல இருக்காங்க.
ரேவ்
ரேவதி நிலை இதை ஏற்றுக்கவே முடியாம கார்த்தியை பாக்குறாங்க. கார்த்திகும் பட்டுன்னு சாமுண்டீஸ்வரி இப்படி ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு அவரும் எதிர்பார்க்கவே இல்லை. காலில் கூட விழ போய் பாட்டி கேட்டும் கூட சாமுண்டீஸ்வரி ஒத்துக்காதவங்க இப்படி பட்டுன்னு பொசுக்குன்னு ஒரு இப்படி ஒரு பதிலை சொல்லுவாங்கன்னு பாட்டி எதிர்பார்க்கவே இல்லை. அப்பா இப்பதான் சாமுண்டீஸ்வரி சரியான முடிவு எடுத்திருக்கான்னு நினைக்கிறாங்க பாட்டி. சாமுண்டீஸ்வரி பாட்டியை பாக்குறாங்க. பாட்டியா, இவன் தான் என் வீட்டு மாப்பிள்ளைங்கிறாங்க.
சா
சாமுண்டீஸ்வரி பிடிவாதமா இருந்தாலும் எப்படியோ என் பேரனையே உன் வீட்டு மாப்பிள்ளையாக்குறியா, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் ஒன்று சேர்ந்தா எனக்கு சந்தோஷம் தான் நினைக்கிறாங்க பாட்டி.
ரெண்டு குடும்பமும் ஒன்று
அம்மா நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு ரேவதி சொல்லுவோம். என்ன ரேவதி என்ன பேச போறேன்னு சாமுண்டீஸ்வரி கேட்கவும், எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை, ராஜாவை பிடிக்கலைங்கிறாங்க ரேவதி.
என்கிட்ட
ரேவதி அம்மா உனக்கு எப்பவும் நல்லதுதான் செய்வேன்னு அம்மா பேர்ல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
நான்
இப்படி ஒரு நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் யோசிச்சிருப்பேன்னு உன்னால புரிஞ்சுக்க முடியலையா ரேவதி?
ஒரு
தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு கூட நான் ஆயிரம் தடவை யோசிப்பேன். அதுல இருக்கிற சாதகம் பாதகம் நஷ்டம் எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு தான் நான் ஒரு முடிவே எடுப்பேன்.
கஷ்டம் இது என்
பொண்ணோட கல்யாணம், இதுல நான் எவ்வளவு யோசிச்சிருப்பேன். ஏமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மகேஷ் தான் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு இப்போ அவர் மாப்பிள்ளை இல்லை, டிரைவர் தான் மாப்பிள்ளைன்னு சொன்னா அது எப்படிமா என் மனசு ஏத்துக்கும்? அதோட அந்த ராஜா நல்லவ இல்லைன்னு இப்பதான் தெரிய வந்துச்சு.
எனக்கு
தன்னோட நியாயத்தை சாதிக்கிறதுக்கு அடுத்தவங்க மேல அபாண்டமா பழி போடுற கேரக்டர் அவன்.
அடுத்த
அவனோட கல்யாண வாழ்க்கையை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாதுமா. இல்லை ரேவதி, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் ராஜா அப்படி கிடையாது. நான் ரொம்ப தீவிரமாக யோசிச்சு தான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன். இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நான் இன்னைக்கு எடுத்திருக்கிற முடிவு உனக்கு இப்போ வேணா தப்பா தெரியலாம், பின்னாடி அம்மா சரியான முடிவு தான் எடுத்திருக்காங்கன்னு நீ ஏன் சந்தோஷப்படுவே பாரு.
இருக்க ராஜா
ராஜாவா கல்யாணம் பண்ணிக்கோ, உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். சாமுண்டீஸ்வரி சொல்லவும் ரேவதி நிலை ஏற்றுக்க முடியாம அழுதுட்டு வந்திருக்காங்க. அங்க பாட்டி வராங்க. ரேவதி அம்மா சொல்றது சரியான முடிவு தான், டிரைவரையே கல்யாணம் பண்ணிக்கோங்கிறாங்க.
நீ.
பாட்டி என்ன நீங்களுமா இப்படி சொல்றீங்கிறாங்க. ஆமாம்மா, நான் சொன்னா ஒரு அர்த்தம் இருக்கும், கல்யாணம் பண்ணிக்கோங்கிறாங்க பாட்டி. ரேவதியும் எல்லாரும் சொன்னதுக்காக சரின்னு ஏத்துக்கிறாங்க. கார்த்தி யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ரேவதி மனசு சந்தோஷப்படுது. சாமுண்டீஸ்வரி அப்படியே கொதிச்சு போய் நிக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.